Hi friends, welcome back to my channel. ஒரு தயிர் சாதம் அப்புறம் வந்து சாம்பார் ரசம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு வெண்டைக்காய் ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம வந்து எப்பவும் பண்ணுற மாதிரி இல்லை, கொஞ்சம் சிம்பிளான மெத்தடில் தான் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து நான் வந்து முழுசாக தான் வச்சு நான் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து நான் பண்ணியிருக்கிறது வந்து மசாலா எல்லாமே ஆட் பண்ணிட்டு ஸ்டஃப் பண்ணிவிட்டு பண்ணுறது தான். இன்னொரு மெத்தடில் பார்த்திங்கன்னா நம்ம அதில் வந்து மசாலா எல்லாம் வறுத்து பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கூட வச்சு பண்ணுவோம். இது வந்து அந்த மாதிரி கிடையாது. இதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு நல்லா வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் வெண்டைக்காவாட்டும் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் பிஞ்சு வெண்டைக்காய் தான். மேலேயும் கீழேயும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து கட் பண்ணணும். ஆனால் வந்து பின்னாடி வந்து ஃபுல்லாக வந்து கட் ஆகக்கூடாது. ஓரளவுக்கு கட்டானா இந்த கொஞ்சம் கட்டானா தான் அந்த மசாலா எல்லாமே வெளியில் வராமல் இருக்கும், பின்னாடி கட் ஆகாமல் இருக்கும். அந்த வித்தெல்லாம் நம்ம வந்து கையை வச்சு லைட்டாக வந்து அதை தள்ளி விட்டால் போதும். ஏன்னா வந்து அந்த மசாலா உள்ளாடி வைக்கணும், அதுக்கு மட்டும்தான். இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துடுங்க. இதில் வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. உங்களுக்கு வந்து கலர் வேணும் அப்படின்னா காஷ்மீரி வத்தல் பொடி கூட ஆட் பண்ணிடலாம். நான் அன்றைக்கி காஷ்மீரி வத்தல் பொடி இல்லாதனால நான் வந்து போடலை. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கொஞ்சமாக உப்பு, இவ்வளோ தான். இதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த ஒரு மசாலாவும் தான், வேறு எக்ஸ்ட்ராவாக எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ நல்லா வந்து தண்ணி எல்லாமே ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த அந்த வெண்டைக்காய் அதை எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கையை வச்சு லைட்டாக வந்து வச்சுட்டு இதை வந்து உள்ளாடி வைக்கலாம். இதிலேருந்து பார்த்திங்கன்னா மசாலா எதுவுமே வெளியில் எதுவுமே வராது, உள்ளாடியே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து எல்லாமே வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம் கிடையாது, அதை போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரே பேன்லேயே வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். ரொம்ப சிம்லேயும் வைக்கக்கூடாது, அது ரொம்ப டைம் எடுத்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு போடும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக நிறைஞ்சது மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அது வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சைடு வந்து நல்லா வந்து வெந்திருக்கு. இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டு எல்லாமே திருப்பி போட்டுட்டு நல்லா வந்து அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் அடுப்புலேயே போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இது வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இது தயிர் சாதம் சாம்பார் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி இந்த ரெசிபியை வந்து நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.